அல்லாஹுவால் நேரடியாக படைக்கப்பட்ட ஒரே மனிதர் ஆதாம் நபி. அவர்களை அல்லாஹ் மண் மற்றும் மண்ணின் வகைகளிலிருந்து படைத்தான். அவருக்காக ஒரு அழகிய வடிவத்தை உருவாக்கினான், உயிர் கொடுத்தான். அல்லாஹு ஆதாம் நபியை ஜன்னத்தில் வாழ வைத்தான். அவருடன் அவருடைய துணைவியான ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவரையும் படைத்தான். ஜன்னத்திலுள்ள அனைத்தும் அனுபவிக்க உத்தரவளித்தான். ஆனால் ஒரு மரத்தை மட்டும் அணுக வேண்டாம் என்று கூறினான். ஷைத்தானின் கபடம் மற்றும் வீழ்ச்சி. ஷைத்தான் ஆதாமையும் ஹவ்வாவையும் ஏமாற்றிக் கூறினான், பழத்தை சாப்பிட்டால் நீங்கள் நிரந்தரமாக ஜன்னத்தில் இருப்பீர்கள். இருவரும் மரத்தின் பழத்தை சாப்பிட்டார்கள். இதன் விளைவாக அவர்கள் ஜன்னத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். ஆதம் நபி தவறை உணர்ந்தார்கள். அல்லாஹுவிடம் அழுது மனமாற்றமும் செய்து கொண்டார்கள். அல்லாஹு அவரை மன்னித்தான். மனித இனத்தின் ஆரம்பம். ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் பூமியில் வாழத் துவங்கினார்கள். அவர்களிடம் பல பிள்ளைகள், தம்பதிகள் உண்டாகினர். மனித இனத்தின் பரவல் இங்கிருந்துதான் துவங்கியது.